அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யௌமுல் ஜும்அத்தி யௌமு ஈத், ஜும்மாவுடைய நாள் என்பது அது மூமின்களுக்கு பெருநாளுடைய தினமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அதனால் ஈதுடைய நாளுக்கு நாம் தயாராகுவதை போன்று ஜும்மாவுடைய நாளுக்கும் மூமின்கள் தயாராக வேண்டும். ஜும்மாவுடைய நாளில் குளிப்பது, எண்ணெய் தேய்க்கிறது, நல்ல ஆடைகளை அணிவது, நறுமணம் பூசுறது, இதுவெல்லாம் ஜும்மாவுடைய நாளில் முஸ்தஹப்பான காரியங்கள் என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் ஜும்மாவுடைய நாளில் நகங்களை களைவது, மீசைகளை கத்தரித்து கொள்வது, தேவையில்லாத ரோமங்களை அகற்றுவது, இதுவெல்லாம் ஜும்மாவுடைய நாளில் முஸ்தஹப்பான நல்ல காரியங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. மற்ற நாள்லையும் செய்யலாம் என்றாலும் ஜும்மாவுடைய நாள் வந்து ஈதுடைய நாள் என்ற அடிப்படையிலும் எல்லோரும் பள்ளியில் ஒன்று கூடுகிறோம் என்ற அடிப்படையிலும் இந்த மாதிரியான காரியங்களை, தூய்மைப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று கூடக்கூடிய, மற்ற நாட்கள் இல்லாத அளவிற்கு அனைவரும் பள்ளியில் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாள். ஜும்மா அப்படின்னு சொன்னாவே ஒன்று கூடுதல் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இந்த அடிப்படையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த நாளில் வந்து ஒரு மனிதன் வந்து தன்னை முழுமையாக தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், கஸ்ஸுல் அவாஃபிர் யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் நகங்களை வெட்டி கொள்வது ஃபைன்னஹு மின் கமாலி தனஃபுதி வ ததஹுரி, அதுதான் தூய்மைப்படுத்துவதனுடைய பரிபூர்ணப்படுத்துதலாகும் என்று சொல்கிறார்கள். ஒருத்தன் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டான் அப்படிங்கிறதுக்கு அதில் கம்ப்ளீட் எப்போ ஆகும் அப்படின்னு சொன்னால் நகங்களை, தேவையில்லாத ரோமங்களை அகற்றுவதின் மூலமாகத்தான் அவன் தன்னை முழுசாக தூய்மைப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்ல முடியும். எல்லாம் செஞ்சாச்சு, குளிச்சாச்சு, நறுமணம் பூசியாச்சு, எண்ணெய் தேய்ச்சாச்சு, நல்ல ஆடைகள் அணிஞ்சாச்சு, ஆனால் நகங்களை களையில, தேவையில்லாத ரோமங்கள் அகற்றப்படலை அப்படின்னா முழுசாக தூய்மை ஆயிட்டான்னு சொல்ல முடியாது. அப்போ எல்லாம் எல்லா விஷயங்களையும் செய்யும் பொழுது தான் ஒருவன் முழுமையாக தூய்மையானதாக கருத்தில் கொள்ளப்படும். அந்த அடிப்படையில் ஜும்மா அன்னைக்கு ஒருத்தன் தன்னை முழுசாக தூய்மைப்படுத்திக்கிட்டாங்கிற அடையாளம் வந்து நகங்களை வெட்ட வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். முஹம்மது இப்னு இப்ராஹிம் தைமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதாக ஒரு கருத்தை பதிவு செய்வார்கள். மன் கல்லம அல்லுஃபாரஹு யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் யார் தன்னுடைய நகங்களை களைந்து மீசையை கத்தரித்து மிஸ்வாக் செய்கிறார்களோ ஃபகத் இஸ்தக்மலல் ஜும்அத, அவர்தான் ஜும்மாவை பரிபூர்ணப்படுத்தி விட்டார் அப்படிங்கிறாங்க. ஜும்மா ஒருத்தருக்கு பரிபூர்ணமாகுதல் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் இந்த மாதிரியான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் இஸ்லாமிய சட்ட நூல்களில் அனைத்து நூல்களிலும் இமாம்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நகங்களை வெட்டுவது முஸ்தஹப்பு என்று சொல்லுகிறார்கள்.
சில இமாம்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் வேலைக்கிழமையே நகங்களை வெட்டி வெள்ளிக்கிழமைக்காக ஒருத்தர் தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. சஹாபாக்களை பொறுத்தவரை சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்கிற பொழுது அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நகங்களை வெட்டுறதை அவங்க சுன்னத்தாக ஆக்கி வச்சுருந்தாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து வருகிறது, கான யுகல்லிமு அல்ஃபாரஹு வ யகுஸ்ஸு ஷாரிபஹு ஃபீ குல்லி ஜும்அத்தின், ஒவ்வொரு நாள் ஜும்மாவிலும் அவர்கள் நகங்களை வெட்டக்கூடியவர்களாக மீசையை கத்தரிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று வரலாறு சொல்கிறது. சஹாபாக்கள் சொல்வாங்களா, மனிகுத்தசல யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் யார் குளித்து மிஸ்வாக் செய்து நகங்களை களைவிர களைவாரோ ஃபகத் அவுஜப, அவர் முழுமையான நன்மைகளை தனக்கு அவசியமாக்கி கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க சஹாபாக்கள். அவருக்கு முழுமையாக ஜும்மாவுடைய நன்மை முழுசாக எப்போ கிடைக்கும்னா, வெறும் ஜும்மாவுக்கு வந்து ஹுத்துபா கேட்கறதுனால மட்டும் கிடையாது, ஜும்மாவிற்காக எப்படி தயாராகணுமோ அந்த மாதிரி தன்னை முழுசாக தயார்படுத்திக்கிட்டு வந்து ஜும்மாவில் உட்காந்து ஹுத்துபாவை கேட்கும் பொழுது தான் அந்த முழுமையான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய யஹ்யா என்ற கிதாபில் சொல்கிறாங்க, மன் கல்லம அல்லுஃபாரஹு யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளில் ஒருவர் தன்னுடைய நகங்களை களைந்து விட்டால் அஹ்ரஜல்லாஹு மின்ஹு தாஅன் வ அத்ஹல ஃபீஹி ஷிஃபாஅன், அவரிடத்திலிருந்து நோய்களை அல்லாஹ் அகற்றி அவருக்கு தேவையான சுகத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்ற அளவிற்கு இமாம்கள் இந்த ஜும்மா அன்னைக்கு செய்யக்கூடிய முஸ்தஹப்பான காரியங்களை எழுதுகிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜும்மாவினுடைய முழுமையான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.